இப்போ நம்ம ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ஒரு புகார் அளிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த புகாருக்கு வந்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல. ஸோ இது வந்து வந்து அஹ், நம்ம ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் கீழே நடவடிக்கை ஆக்ஷன் எடுக்கலாமா?
ஆ தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே வந்து நீங்க தகவல் கேட்டுக்க முடியும். பொதுவா வந்துட்டு ஒருத்தருடைய உயிர் அல்லது உடைமை பிரச்சனை அப்படின்னா தகவல் அறியும் உரிமை ச- சட்டத்துல நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள்ள பதில் தரணும். நீங்க வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு புகார் கொடுக்குறீங்கன்னா அது உங்களுடைய உயிர் சம்பந்த பிரச்சனையா இருக்கும், இல்லைன்னா உங்களுடைய பொருள் சம்பந்த பிரச்சனையா தான் இருக்கும். அதனால காவல்துறையில அந்த குறிப்பிட்ட போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து புகாருக்கு நடவடிக்கை எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்து ஆர்டிஐ ஆக்டை பயன்படுத்தலாம். RTI Act பயன்படுத்தும் போது நீங்க டிஸ்ட்ரிக்ட் சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸ் இருக்காங்க இல்லையா, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அலுவலர், அவங்களுக்கு தான் நீங்க வந்து ரிப்போர்ட் பண்ணணும். பொது தகவல் அலுவலர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அலுவலகம், அந்த டிஸ்ட்ரிக்ட் நேமை போட்டுட்டு சப்ஜெக்ட் ரொம்ப முக்கியமானது. தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஏழின் கீழ் ஒருவருடைய உயிர் மற்றும் உடைமை சம்பந்தமான பிரச்சனை இருப்பதால் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்குள் தகவல் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்றத நீங்க வந்து கண்டிப்பா அதுல மென்ஷன் பண்ணணும். பண்ணிட்டு நான் அந்த டேட்ல புகார் கொடுத்திருந்தேன், அதுக்கு நான் எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன, ஃபர்ஸ்ட் கொஸ்டின். என்னுடைய புகார் மனுவை விசாரணை செய்த அரசு அலுவலரின் பெயர் என்ன அல்லது காவல்துறை அலுவலரின் பெயர் என்ன, அவர் மீது ஏதேனும் புகார்கள் அல்லது பிரச்சனைகள் இருக்கா, அவர் இதுக்கு இதற்கு முன்பு ஏதாவது சஸ்பெண்ட் அல்லனா பணி இடைநீக்கம் அல்லது ஏதாவது செஞ்சிருக்காங்களா, என்னுடைய புகார் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் இன்னும் எத்தனை நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்பட்டு உரிய தகவல் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்க சிம்பிளா நாலஞ்சு கொஸ்டின் கேட்டு புகார் கொடு அனுப்புனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துல பதில் வருதோ இல்லையோ உங்க மனுக்கு நடவடிக்கை எடுத்துருவாங்க. First point. அதே டைம்ல உங்களுக்கு ரிப்ளையும் கிடைச்சிரும். ஸோ ரெண்டு ஆக்ட்.